Subscribe to my channel.
இப்ப அகரம் பாலகிருஷ்ணன் அவருடைய லாக்அப் டெத் சம்பந்தமாக நேதாஜி சுபாஷனை மற்றும் தேவர் சமுதாயத்தினுடைய முக்கிய வழக்கறிஞர்கள், அமைப்புகள், ஆறுபங்கு நாட்டாரினுடைய மக்கள் நலச்சங்கம் இணைந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அகரத்தைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் அப்படின்றவர் வயது வந்து முப்பத்தி ஆறு. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நண்பர்களோட ஸ்கார்பியோ கார்ல ஈரோடு மாவட்டத்திற்கு அவருடைய நண்பர்களை பார்க்க செல்றாரு. இருபத்தி ஏழாம் தேதி அங்க இருக்கக்கூடிய பழையபாளையம் பழையபாளையம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்ல மது அருந்தி கொண்டிருக்கும் போது காவல்துறையினர் சுமார் ஒரு பத்துக்கும் மேற்பட்டவர்கள் மப்டியில வந்து அவரை வந்து கூட்டு போறாங்க. அவர் கூட ஒரு ஆறு பேரை கூட்டு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லா வச்சு அடிச்சு இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு நாலு பேரை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இவரையும் பிரகாஷ் அப்படின்றவரையும் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க ரகசிய இடத்துல வச்சு. இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் வந்து ஜிஹெச் ரிப்போர்ட் படி ஐஆர்டி ஜிஹெச்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் ஏழு மணிக்கு சேர்ந்ததாகவும், ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு முப்பத்தி ஐந்து மணிக்கு இறந்து போனதாகவும் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. அந்த பிரகாஷ்ன்ற நபர் வந்து நாங்கள் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்தோம், அப்போ வந்து இவர் வந்து மயங்கி விழுந்துட்டாரு, அதனால கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்த அப்படின்ற மாதிரி ரெக்கார்டு எழுதியிருக்காங்க. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போய் வந்து ரெண்டாம் தேதி தகவல் தெரிஞ்சு மூணாம் தேதி அதிகாலை நாங்கள் ஒரு ஒன்பது மணி போல போய் அங்கே போய் பார்த்தோம். அந்த பாடியில பார்த்தீங்கன்னா முதுகுல வந்து தராக்ஸ்ன்ற இடத்துல, அதாவது முதுகுல பின்புறத்துல இந்த தராக்ஸ் பகுதியில வந்து லத்தியால வந்து அடிச்ச காயங்கள், இரும்பு பைப்பு லத்தி இது மாதிரி ஆயுதங்களால் அடிச்ச காயங்கள் இருந்தது. அக்குள்ள வந்து ஒரு ஓட்டை இருந்தது. அதுபோல வந்து ஆண் உறுப்பு வந்து வீங்கி இருந்தது. இது தவிர உடம்புல வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து காயங்கள், கையிலெல்லாம் லேசரேட்டட் இன்ஜுரிஸ், இந்த மாதிரி காயங்கள்லாம் இருந்தது. இது முதுகுல அடிக்கும் போது அவருக்கு வந்து முதுகு தண்டுவடத்துல பாதிச்சு மூளைக்கு போகக்கூடிய காத்து தடைபட்டு அஸ்பீசியா வந்து இறந்து போயிருக்கலாம் அப்படின்றது எங்களுடைய கருத்து. அது வந்து போலீஸ் வந்து கஸ்டடியில இந்த டெத்து நடந்ததுனால இந்த விஷயத்துல இமீடியட்டா நடவடிக்கை எடுக்கணும்ட்டு சென்னிமலை போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை. உடனடியாக நேற்று வந்து நாங்க உயர்நீதிமன்றத்துல நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேசன் அவங்க அவருடைய பெஞ்சில் வந்து காலையில மென்ஷன் பண்ணியிருந்தோம். மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டு விசாரணை நடந்தது. அந்த விசாரணையில வந்து அந்த நீதியரசர் அவர்கள் திங்கட்கிழமை வந்து எஸ்பி வந்து டீடைல்டு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போடணும், அது போக இந்த இறந்து போன நபருடைய பாடியை வந்து அது வரைக்கும் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது, சிசிடிவி எல்லாம் அங்கங்க ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு ஒருவேளை எஸ்பி அதுல வந்து அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ஏன் வந்து இன்னும் இப்போ வரைக்கும் அந்த பாலகிருஷ்ணன் இறப்புக்கு எஃப்ஐஆர் போடல, அதே போல என்ன வழக்குக்காக பாலகிருஷ்ணனை கூட்டு போனீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு காவல்துறையிலிருந்து சரியான பதில் இல்லை.
அதனால திங்கட்கிழமை எஸ்பி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போடும்போது அதுல அந்த ரிப்போர்ட்ல தவறுகள் இருந்தது அப்படின்னா எஸ்பி மேல கூட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஜவஹர் எஸ்பி வந்து இப்போ வந்து கடுமையா காவல்துறை வேலை வாங்கிட்டு இருக்காரு. ஈரோடு மாவட்டத்துல காவல்துறை மத்தியில ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் எங்கள் சமூகத்தைச் சேர்ந்த பாலகிருஷ்ணனை வந்து காவல்துறை வந்து அடித்து கொன்னதை வந்து நாங்க வந்து விட மாட்டோம். அவருக்கு நீதி கிடைக்கும் வரை சட்டத்தின் கதவுகளை தட்டியே தீர்வோம். அவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும். அடித்து கொன்ற அத்தனை போலீசாரும் கைது செய்யப்பட வேண்டும். உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட வேண்டும். அவருடைய உடலை வந்து வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்கள் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அதை வீடியோகிராஃப் பண்ணணும். உடனடியாக சிபிசிக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட வேண்டும் இந்த வழக்கு அப்படின்ற கோரிக்கையை முன்னிறுத்து போராடிட்டு இருக்கோம். பாலகிருஷ்ணனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இல்லை, பொதுவாகவே நீங்கள் இந்த மாதிரி லாக்அப் டெத்து உங்கள் சமூகத்தை சேர்ந்தவருக்கு ஏற்கனவே நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க.
ஆமா,
சிவந்திப்பட்டி இதெல்லாம் நடந்த பிறகும் தொடர்ச்சியாக இது நடக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
லாக்அப் டெத்தை பொறுத்தளவுல வருஷத்துக்கு வந்து இந்தியாவில வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கேஸ்கள் வந்து சைட் ஆகுது. அதுல வந்து தமிழ்நாட்டுல வந்து லாக்அப் டெத் அப்படின்னு பார்த்தா வந்து இப்ப சமீப காலமா கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனாலும் வந்து காவல்துறை வந்து இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசு வந்து அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு தான் சொல்லணும். அப்படி நடவடிக்கை எடுக்காதோட விளைவு தான் வந்து தொடர்ந்து லாக்அப் டெத் நடக்கிறதுக்கு காரணம். இப்ப லாக்அப் டெத் நடந்து போச்சு, உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த போலீசார் அத்தனை பேரும் உள்ள தள்ளப்பட்டிருந்தாங்கன்னா உடனடியாக அந்த சம்பவங்கள் முடிவுக்கு வரும். இப்போ எடப்பாடியார் ஆட்சியில பாத்தீங்கன்னா அன்னைக்கு சாத்தான்குளத்துல வந்து ஒரு அஞ்சு பேரை வந்து ஒரு ரெண்டு பேரை வந்து அடிச்சு கொன்னுட்டாங்கன்ட்டு உடனே அங்கேருந்து ஒரு ஒன்பது போலீசார் பத்து போலீசார் உடனடியாக ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வெளியே வர முடியல. இது போன்ற கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த லாக்அப் டெத் சம்பவங்கள் குறையும். இது வந்து அதை நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு இந்த இறப்பை வந்து அவர் மூச்சு திணறி இறந்திருக்கலாம், இல்ல குடிச்சு மயங்கி விழுந்திருக்கலாம், அல்லது அவர் அக்யூஸ்டு தானே, அவர் அடிச்சு கொல்றது தப்பு இல்லை, இந்த மனநிலையில இருந்தாங்கன்னா கண்டிப்பா லாக்அப் டெத் வந்து குறையாது.
ஏன்னா இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மக்களே சொல்கிறாங்க, குற்றவாளிகளை என்கவுண்டர் பண்ணுங்க, அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுங்க, தூக்கு தண்டனை கொடுங்க அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. அதையும் இதையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாமான்னு கேட்குறேன் நான்.
அதாவது உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுன்றது வேற. இப்போ ஒரு ஒருத்தருடைய பையனை வந்து நாங்களே ஒரு இடத்துக்கு ஒரு போராட்டத்துக்காக போயிருக்கோம். அங்க வந்து ஒரு எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து கொலை செய்யப்பட்டு விட்டார். அவங்க ஃபேமிலியில உங்களுக்கு என்ன நீதி வேண்டும்னா கொலை செஞ்சவனை கொண்டு வந்து எங்க முன்னாடி விடுங்கன்றாங்க. அவங்களுக்கு நாங்க நீதி என்னன்றது நாங்க பாத்துக்கிறோன்றாங்க. இது வந்து நடைமுறைக்கு ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதுவே வந்து சட்டப்படிதான் எல்லாத்தையும் நம்ம நம்ம அதை அணுக வேண்டும். அதை விட்டுட்டு நேரடியா வந்து சட்டத்தை நம்மளே கையில் எடுத்து செய்யறதுன்றது சரியா வராது. உடனே என்கவுண்டர் போடுங்க அப்படின்னா ஒவ்வொரு குற்றத்துக்கும் என்கவுண்டர் போடுங்கன்னா எத்தனை பேரை என்கவுண்டர் பண்றது?
சட்டம் என்ன சொல்லுதோ அதை கரெக்டா செய்யட்டும். அதை செய்யாத சூழ்நிலையில உங்களுக்கு ஒரு ஹார்ட் கோர் அஃபண்டர்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து ஒரு சின்ன பிள்ளை இருக்கு, ஒரு நாலு வயசு பிள்ளை, அஞ்சு வயசு பிள்ளை, அவன் வந்து அவன் கெடுத்துறானா அவனை நீங்க என்கவுண்டர் பண்ணுவோம், அது தப்பு கிடையாது. சாதாரண குற்றங்களுக்கு இல்ல விசாரணைக்கு புடிச்சிட்டு போற ஏழை எளிய மக்களை வந்து துன்புறுத்தி கொள்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ தொடர்ச்சியாக சிவந்திப்பட்டி லாக்அப் டெத்துக்கு நீங்கள் போராட்டம், பல போராட்டங்கள் நடத்திருக்கீங்க. இதுக்கும் போராட்டங்கள் அறிவிக்க போறீங்களா? நேதாஜி
இப்ப இது சம்பந்தமா ஏற்கனவே வந்து பாலகிருஷ்ணன் இறப்புக்காக நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னிலையில திங்கட்கிழமை முப்பத்தி மூணாவது வழக்கா இது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அந்த நல்ல தீர்ப்பு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல போராட்ட வடிவங்களையும் கையில எடுத்திருக்கோம். அந்த தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா இருக்கும் பட்சத்துல போராட தேவை இருக்காது. ஒருவேளை தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்துல முறையிடுறதுக்கு தயாரா இருக்கும். அதே நேரத்துல போராட்ட களத்தை எங்களுக்காக அமைப்போம்.
அடுத்த அனுபவம்.